குறுக்கு கை காலெல்லாம் வலிக்குது, சோர்வாக இருக்குது, அது மாதிரி ஏதாவது சாப்பிடணும், ஆனால் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு தோணுச்சுன்னா இது மாதிரி கருப்பு உளுந்து கஞ்சி செஞ்சு வச்சு சாப்பிடலாம். இது வந்து ப்ரீமிக்ஸ் மாதிரி நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போ வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு கலந்து சாப்பிட்றலாம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த ப்ரீமிக்ஸ் செய்கிறேன், அதுக்கடுத்து கஞ்சியும் செஞ்சு காட்டுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் வந்து ஒரு கப்பு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டு, இது கிட்டத்தட்ட 200 கிராம் கருப்பு உளுந்து. இது உடச்ச உளுந்து. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இது நல்லா வந்து வறுக்க ஒன்றா அதை நிறம் மாற ஒன்றா நமக்கு தெரியும். அதனால இது மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து எனக்கு 8லேருந்து 10 நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறலாம். அதோட வந்து 1/4 கப் வந்து பச்சரிசி, நம்ம டிஃபன் பச்சரிசி இருக்கும் இல்லையா, அது சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா பொரி அரிசி மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. அதோட ஒரு 3 ஏலக்காவையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் பாதாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இது மாதிரி ப்ரீமிக்ஸ் மாதிரி செஞ்சு வச்சா கொஞ்சம் ஹெல்த்தி வெர்ஷனாக இருக்கும். அதனால அதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. அதோட முந்திரி ஒரு 1/4 கப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து ஆறட்டும். ஃபேன் காற்று கீழே ஆற வச்சிடலாம். ஆறிட்ட பின்னாடி பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம நிறைய குவான்டிட்டி செய்கிறதா இருந்தால் மில்லில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். கண்டினியூ அரைச்சா சூடாயிரும். ஸோ விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இது வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் நம்மளுக்கு சோர்வாக இருக்குதோ அது மாதிரி தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு கஞ்சியாக குடிச்சிக்கலாம். இப்போ இது ரெடி ஆச்சு. இதை வச்சு எப்படி கஞ்சி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஞ்சி மாவு எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில் நீரில் வந்து இது போட்டு கலக்க வேணாம், கட்டி கட்டியாக வராமல் இருக்கும். அதனால தான் இது மாதிரி செஞ்சுக்கிறது. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது அதே பேனில் தான் நான் வந்து செய்கிறேன். 2 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் தான் நான் செஞ்சேன். அப்போ தான் நம்மளுக்கு கட்டி பிடிக்காமல் இருக்கும். அதனால் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கிட்டத்தட்ட 4 பேர் சாப்பிடலாம். அதுக்கு ஏற்றாப்புல செஞ்சுருக்கிறேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா இது வந்து kanji ஃபுல்லாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து துருவின தேங்காய் சேர்த்தா ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ வந்து துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய தேங்காய்லாம் அரை மூடி தேங்காய். அதோட நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்பு ஒன்று கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா 4 டேபிள் ஸ்பூன் சேர்க்கலாம். நான் இது 3 மிதமாக கரெக்டாக இருக்கும். இது 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதோட அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த kanji ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு பெனிஃபிட்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ சிம்பிளாக இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ வந்து நான் இதை 4 கிண்ணங்களில் ஊற்றிக்கிறேன். சூடாக இது மாதிரி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு kanji கொடுத்தோன்னா மன திருப்தியோடு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.